பகைமையை ஒழித்து அன்பை பெருக்கக்கூடிய நம் முருகப்பெருமானின் தினமாகிய செவ்வாய்க்கிழமை அன்று செய்ய வேண்டிய பரிகாரம் என்னங்கிறது நம்ம பார்ப்போம். எலுமிச்சம்பழம் அந்த முருகப்பெருமான் சன்னதிக்கு எய்த்தாப்புல எலுமிச்சம்பழத்தை அந்த வேலில் குத்தி முருகப்பெருமானுக்கு பாலபிஷேகம் செஞ்சிங்கன்னா பகைமை பகைவர் எல்லாமே குறைஞ்சி ஆனந்தமாக இருப்பீங்க. சிவப்பு வஸ்திரம் அணிஞ்சாலும் ஓகே, நம்ம சிவப்பு வஸ்திரம் அணிஞ்சாலும் சரி, இறைவனுக்கு சிவப்பு வஸ்திரம் வாங்கி கொடுத்தாலும் சரி, உங்களுடைய விருப்பம். செவ்வாய்க்கிழமை ஆகிய நாளை இது செய்வது மிக சிறப்பு. இது காலையில் ஏழு மணிக்குள்ளே செய்யுங்க. முருகப்பெருமான் தனி சன்னதினாலும் சரி, முருகப்பெருமான் கோயில்களுக்கு சென்றாலும் சரி, செய்வது மிகச் சிறப்பு.